சொல்றீங்க? என்னையா செய்ய சொல்றீங்க? இந்த பிள்ளை சார், ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க. திருமறையை பற்றி வீடுகளில் பேசுகிறது உண்டா? திருமறையை பற்றி ஒரு விஷயத்தை எடுத்து யோனாவின் கதை பேசியது உண்டா? டேய், இதுல என்னடா உனக்கு தோணுது? இது ஒரு கதையா? இது ஒரு சித்தாந்தமா? இதுல இருந்து என்ன தெரிந்து கொண்டா? எத்தனை குடும்பங்களில் பேசி இருக்கிறீர்கள்? ஜெபம் கண்ண மூடி ஜெபம் பண்ணு, ரெண்டு வரி வாசி போதும், தூக்கம் வருது. நீளமானது எடுக்காதடா, டே சின்னதா எடுறா, ஷார்ட். இயேசுவே துதிசை இருக்கிறதுலே சின்ன பாட்டாதான், எதுக்கும் ஆகும். இயேசுவே துதிசை எங்கனைக்கும் ஆகும். அது அதை பாடிட்டோம்னா சீக்கிரமா தூங்க போறோம்னு அர்த்தம். இதுக்கு பேர் குடும்ப ஜெபமா? யோசிங்க. நீங்க வந்து சடங்குகளின் பின்னால் போகிறீர்கள். ஆண்டவர் சடங்குகளைத்தான் வெறுத்தார். யூதர்கள் மத்தியில் இந்த சடங்குகள் வேணாயா, கை கழுவாமல் சாப்பிடு, கை கழுவாமல் சாப்பிட்டா பரவாயில்லடா போகுதுடான்னார். அவன் வெறும் சடங்குகளின் பின்னால் போன யூதர்கள், அதிலிருந்து மாற்றத்தை கொண்டு இது மாதிரி என்ன சொல்லி கொடுத்துருக்கிறீங்க? கூப்பிட்டு ஒரு சிலுவை போட்டுறது, எங்க வந்தாலும் உடனே ஒரு சிலுவை போட்டு போயிட்டு வாடான்னு அனுப்பிடுறது. படிக்கவே இல்லைன்னு அவன் படிச்சுட்டு பரீட்சைக்கு போனா தானே மார்க் வாங்குவான், சிலுவை போட்டா மார்க் வாங்குவானா? என்னையா சொல்லி கொடுத்துருக்கிறீங்க நீங்க? பிரம்பை நாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். கண்டிக்கிற கிறிஸ்தவ பெற்றோர் எத்தனை பேர்? எத்தனை பேர்?
எனக்கு கொஞ்சம் மரியாதையாக நம்ம இருக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க.
சின்ன பிள்ளையில டாக்டர் என்ஜினியர் ஆவதற்கு தான் சொல்லி கொடுக்குறீங்க. நீதிமொழிகள் இருக்கு, பிள்ளையின் நெஞ்சில் மதியீனம் ஒட்டி இருக்கும், அதை தண்டனையின் பிரம்பு அவனை விட்டு அகற்றும். சார், முன்னாடி எல்லாம் அடிக்க வேணாம், முழங்கால நில்லுடான்னு சொன்னாங்க. நான்லாம் நின்றுக்கிறேன் நிறைய நேரம், ஜெபத்துக்காக இல்லை, தண்டனைக்காக.
இப்போ நம்ம நின்று காட்டினா அதை பார்த்துட்டு சரி இப்படியே நில்லுங்கன்றுவா.
உங்கள் வீடுகளிலே கூடி அமர்ந்து விவாதிக்கிற நேரம் எதை பற்றியாவது எத்தனை நேரம்? உங்கள் வீட்டு டிவியின் ரிமோட் பெரும்பாலும் யார் கையில் இருக்கிறது? இதெல்லாம் நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் பெரும்பாலும் பிள்ளைகளை பற்றிய முடிவுகளை யார் எடுக்கிறார்கள்? உடைகள் வாங்குவதிலிருந்து, ஹோட்டல்ல போய் ஆர்டர் பண்றதிலிருந்து தகப்பன் தான் ஒரு வீட்டின் தலைவன். இதுதான் யூத பாரம்பரியம். குடும்பத்துக்கும் சரி, ஞானத்தை தேடுவதற்கும் சரி, அப்பா தான். இன்னைக்கு எத்தனை வீடுகளில் அப்பாவுக்கு மரியாதை இருக்கிறது, அம்மாவுக்கு மரியாதை இருக்கிறது? நீங்களே யோசிச்சுக்கோங்க. நம்மை நாமே சுய பரிசோதனை செய்யாமல் வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறதே, அது வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை போல. எதற்காக இந்த மாய்மாலம் தான் எங்க கேள்வி. நாங்க பேசுவது தப்பா தான் இருக்கும். இந்த மாதிரி ஆன்மீக கூட்டத்துல வந்து நாம் எல்லாரும் ஒழுங்காக இருக்கிறோம்னு சொல்வது ரொம்ப ஈஸி. இந்த அணியில பேசுறதுக்கு துணிச்சல் வேணும். அதனாலதான் ஜான்சிக்கு இன்னைக்கு பொங்கிருச்சு.
ஒரே ஒரு வரி மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். கிறிஸ்தவர்களே, பூமியிலே பொக்கிஷத்தை சேர்க்காதிருங்கள் என்று சொல்லி சொல்லியே மாட மாளிகைகளுக்கு நம் பிள்ளைகளை தயார் செய்கிறோமே. பிறந்த பிள்ளையை நீ டாக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். எத்தனை பிள்ளைகள் மிஷினரிகளை தாங்குகிறார்கள் என்று சொன்னாரே, எத்தனை பிள்ளைகள் மிஷினரிகளாக மாறுவதற்கு பெற்றோர் தயார் செய்கிறார்கள்? யோசிக்கணும்ல. பணம் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. ஆனா பிறந்த உடனே என்ன சொல்றோம்? அமெரிக்கா போயிடுப்பா, அப்பாவும் வந்துடுறேன். ஞானத்தை சம்பாதி, ஞானமே முக்கியம். எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள் என்று சொல்லுவதற்கு எத்தனை கிறிஸ்தவ பெற்றோருக்கு நெஞ்சு உரம் இருக்கிறது? எதிர்காலத்திலே நான் மிகப்பெரியவனாக BMW காரிலே என் பிள்ளை என்னை வைத்துக் கொண்டு ஓட்ட வேண்டும் ஒரு நேரமாவது என்று யோசிக்கிற பெற்றோர் கிறிஸ்தவ ஒழுங்கின்படி ஞானத்தை சம்பாதி என்று எப்போது சொல்லுவார்கள்? அப்படி சொல்லியிருந்தால் கிறிஸ்தவர்கள் மத்தியில் லஞ்சம் இருந்திருக்காது, கிறிஸ்தவர்கள் கோவில்களில் ஆலயங்களில் சண்டை இருந்திருக்காது, கிறிஸ்தவர்கள் என்றால் கோர்ட்டுகளுக்கு போயிருக்க மாட்டார்கள், நிறுவனங்களுக்காக அடிதடி செய்திருக்க மாட்டார்கள். வாசல்களிலே கிறிஸ்தவ வீடு என்றால் வெறுமனே ஒரு ஸ்டார் தொங்குவது அடையாளமாக இருந்திருக்காது. அந்த வீட்டில் இருந்து வருகிற நல்லொழுக்க குறியீடுகள் அடையாளமாக இருந்திருக்கும். என்னிடமே அது இல்லாதிருக்கும் போது என் பிள்ளையிடம் தேடுவது என்னை நானே ஏமாற்றிக் கொள்வது என்ற அர்த்தம். புரிந்து கொண்டால் சரி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அது.